மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. என்னுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரன். நான் வந்து பிறப்பால் ஒரு இந்து தான். ஆனால் இருந்தாலும் நான் அம்மா மேலே உள்ள பற்றுனால நான் வந்து வருஷா வருஷம் வந்து பார்ப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். அம்மாவோட அற்புதத்தை உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் நான் நேர்லேயே அனுபவிச்சிருக்கேன். என்னென்னா, நான் ஒரு முறை வண்டியில் போகும்போது ஒரு கார்காரங்க வந்து என்னை ஏற்றிட்டாங்க. என்னால் வந்து ஹாஸ்பிட்டல் கூட போக முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஒரு ரூ. 100 கொடுத்து ஒரு ஊசி போடுறதுக்கு கூட என்னால் முடியல. உதாரணத்துக்கு இந்த கால், என்னுடைய கால் இடது கால் வந்து பார்த்திங்கன்னா எலும்பே உடஞ்சி போச்சு. எலும்பே வந்து புரோக்கன் ஆகி நல்லா இதுவாகி போயிடுச்சு. ஆனால் நான் அம்மா கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டு எப்படியாவது என்னுடைய உடல்நிலையை சரியாக்கி கொடுங்க, என்னுடைய காலை வந்து சரி பண்ணி கொடுங்க அம்மா, உங்களுடைய அற்புதத்தை நிகழ்த்துங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். கடவுள் இருக்கிறார், அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நம்புவதற்கு நானே ஒரு உதாரணம். கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்திற்குள்ளே நான் எந்த வித மருத்துவமனைக்குமே போகல. என்னுடைய கால் வந்து பூரணமாக குணமாயிடுச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு இல்லாததான் இந்த இடம் பார்த்தீங்கனாலே தெரியும். நல்ல அற்புதமான ஒரு இது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய அற்புதம் எப்போவுமே வந்து எல்லாருக்குமே காட்டிகிட்டு இருப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரியுதோ இல்லையோ, எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா மேலே உள்ள நம்பிக்கையை எப்போவுமே இழக்காதீங்க. உங்களுடைய ஆசைகளையோ, உங்களுடைய வேதனைகளையோ, உங்களுடைய துக்கங்கள் அனைத்தையுமே வந்து அம்மா கிட்ட நீங்கள் முறையிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான தீர்வை அம்மா கண்டிப்பாக கொடுப்பாங்க. யாருக்கும் எந்த வித கெடுதலும் நினைக்காதீங்க. அதே மாதிரி அம்மா கிட்ட வந்து கேட்கும்போது உங்களுக்கு உண்டான எல்லாமே கிடைக்கும். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.